வரலாற்றிலேயே இப்படி ஒரு ஊழல் நடந்ததாக இதுவரைக்கும் நான் கேள்விப்பட்டதில்லை. இப்பதான் முதன் முதலா இப்படி ஒரு ஊழலை கேள்விப்பட்டிருக்கேன். அதாவது ஒருத்தர் ஊழல் செஞ்சாங்களாக்க, இந்த கட்சி ஒரு வாஷிங் மிஷின் வச்சிருக்கு. அந்த வாஷிங் மிஷினுக்குள்ள போட்டு எடுத்துட்டாக்க அந்த கட்சியில போய் சேர்றவங்களாம் புனிதர் ஆயிடுவாங்க. இந்த கட்சி ஆள்ற மாநிலத்துல தான் இந்த ஊழல் நடந்துட்டு இருக்கு. அதை குறித்து தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். இந்த ஊழல் செஞ்சது யாரு, எந்த மாநிலத்துல, அங்க எந்த கட்சி ஆண்டு கொண்டிருக்கிறது என்பது குறித்து தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். காணொலிக்குள்ள போறதுக்கு முன்னாடி Dravida Pecharangam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். அதாவது உத்தரப்பிரதேசம் போதே தெரிஞ்சிருக்கும் அங்க ஆள்றது யாருன்னு, பிஜேபி தான். யோகி ஆதித்யநாத் தலைமையில அங்க அவர் தான் முதல்வராக இருக்கிறாரு. அந்த கட்சி ஆட்சி ஆண்டுட்டு இருக்கு. அந்த மாநிலத்துல தான் இவ்வளோ இதை வரலாற்றுல இது வரைக்கும் இப்படி ஒரு ஊழலை நம்ம வந்து கேள்விப்பட்டிருக்கவே மாட்டோம். அப்படி ஒரு ஊழலை புது புதுசா கண்டுபிடிச்சிருக்காங்க. அதாவது கிரியேட்டிவிட்டி, நாட்டு பேரு புதுசா நாடு, இந்த மாதிரி ஒரு நாடு இருக்கு என்பது நாட்டை உருவாக்கியிருக்காங்க. பல்வேறு நாடுகளை உருவாக்கியிருக்காங்க. அதே போல பிரதமர்கள் கூடயும் உயர் அதிகாரிகள் கூடயும் போட்டோ எடுத்தது, மார்பிங் பண்ணி போட்டோ எடுத்து, இந்த மாதிரிலாம் மார்பிங் பண்ணி போட்டோ எடுக்கிற ஊழல்லாம் நம்ம ஆல்ரெடி கண்டுபிடிச்சிட்டோம். ஆனா நாட்டுக்கு ஒரு நாடு புதுசா பேர் வைக்கிறாங்க பார்த்தீங்களா, அதை இப்பதான் நான் முதன் முதல்ல கண்டுபிடிச்சிருக்கிறோம். அது யாருன்னு பார்த்தோம்னா ஹர்ஷவர்தன்ற ஒரு நபர், உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்தவர். அதாவது போலி தூதரகம், வெளியுறவு துறை தூதரகம் இருக்கு இல்லையா, அது நடத்துறதாக கண்டுபிடிச்சிருக்காரு. போலி தூதரகம் நடத்துவது எப்படின்னு அதை கண்டுபிடிச்சி நாடு பேர் என்னன்னாக்க வெஸ்ட் அண்டார்டிகா. அப்படி ஒரு நாடே இல்லை, ஆனால் அப்படி ஒரு நாடு இருக்கிறதாக உருவாக்கி பல பிரதமர்கள் கூட மார்பிங் செய்யப்பட்ட போட்டோவை எடுத்து அதை வந்து நான் இவங்க கூடலாம் எனக்கு தொடர்பு இருக்கு என்று சொல்லி காட்டிக்கிட்டு, அதே போல போலி ஆவணங்கள் மற்றும் பன்னாட்டு ஒப்பந்தம் மூலம் இதையெல்லாம் பன்னாட்டு ஒப்பந்தம் மூலம் ஒப்பந்தம் போடலாம் என்று தொழிலதிபர்களை ஏமாத்தி இந்த போலி ஆவணங்களை தயாரித்து எனக்கு வெளிநாடுகளுடன் தொடர்பு இருக்கு, நீங்க எங்க கூட வந்து பிஸ்னஸ் வச்சுக்கிட்டாக்க நாங்கள் வந்து உங்களுக்கு இது பிஸ்னஸ் மேம்படுத்தி கொடுப்போம் என்று சொல்லி எந்தெந்த நாட்டு பேர் சொல்கிறேன் பாருங்க. இது வரைக்கும் அந்த நாட்டு பேரை நம்ம வந்து கேள்விப்பட்டிருக்கவே மாட்டோம். அதாவது செப்போர்கா, லடோனியா மற்றும் போல்வியா போன்ற கற்பனையான நாடுகளின் பிரதிநிதி. இவர் தான் இந்த நாடுகளுக்கெல்லாம் பிரதிநிதி என்று சொல்லி அங்க இருக்கிற மக்களை, தொழிலதிபர்களை ஏமாத்திருக்கிறாரு. தொழிலதிபர்கள்கிட்ட என்ன மாதிரி பிசினஸ் பண்ணியிருக்காரு என்று சொல்லி பார்த்தோம்னா, பன்னாட்டு சந்தைகளில் முதலீடு செய்ய இவர் வந்து உதவி செய்யறதாக தொழிலதிபர்கள், உத்தரப்பிரதேசத்துல இருக்கிற தொழிலதிபர்கள்ட்ட பேசி ஹவாலா நெட்வொர்க், இந்த ஹவாலானா அந்த ஹவாலா பண மோசடின்னுவாங்க, செக் மோசடி மாதிரி இது ஒரு ஹவாலா பண மோசடி. இந்த ஹவாலா பணம் வந்து தடை செய்யப்பட்டது, ஒன்றிய அரசாங்கத்தால தடை செய்யப்பட்டது. இந்த பிஸ்னஸ் நடத்துறதாக சொல்லி தொழிலதிபர்கள்ட்டெல்லாம் மோசடி பண்ணி பல லட்சம் கோடி இந்த மாதிரிலாம் ஏமாத்திருக்காங்க. இதன் மூலமா வெளிநாட்டு முதலீடு, வேலை வாய்ப்பு, விசாவுக்கு முயற்சி செய்பவர்களை குறிவைத்து போலியான தூதரகம் மற்றும் பன்னாட்டு அளவில் தனக்கு நம்பகமான அடையாளத்தை ஏற்படுத்தி கொடுத்திருக்காரு. இந்த இவருடைய நடவடிக்கைகள்லாம் குறித்து அங்க இருக்கிற மக்களுக்கு வந்து சந்தேகம் ஏற்பட்டு அங்க இருக்கிற காவல்துறைக்கு வந்து தகவல் சொல்லி இந்த மாதிரி போலி தூதரகம் நடத்துறாரு என்று சொல்லி அவரை வந்து கைது பண்ண, அவரை தேடிட்டு இருக்காங்க. கைது பண்ணல, தேடிட்டு இருக்காங்க. அவர்கிட்ட இருந்து கைப்பற்றப்பட்ட ஆவணங்கள் என்னன்னு பார்த்தோம்னா, போலி நம்பர் பிளேட் கொண்ட 4 வாகனங்கள், 18 போலி தூதரக நம்பர் பிளேட்டுகள், 12 போலி தூதரக கடவுச்சீட்டுகள், வங்கி கணக்கு, இது வெளி விவகார அமைச்சகத்தின் முத்திரைகள் பொறிக்கப்பட்ட ஆவணங்கள், 2 போலி பான் கார்டுகள், பல்வேறு நாடுகளின் 34 முத்திரைகள், 2 போலி பத்திரிகை அட்டைகள் மற்றும் 44.7 லட்சம் பணம் மற்றும் ஹவாலா நடவடிக்கைகளுக்கான பயன்படுத்தப்பட்ட பல கம்பெனிகளின் வணிக ஆவணங்களையும் காவல்துறை வந்து பறிமுதல் செஞ்சிருக்கு. இதையெல்லாம் செய்தது எங்க செஞ்சிருக்காங்கன்னாக்கா, உத்தரப்பிரதேச மாநிலத்துல யோகி ஆதித்யநாத் முதல்வராக இருக்கக்கூடிய, அதாவது பிஜேபி கட்சி தான் அங்க வந்து ஆட்சி ஆண்டிட்டு இருக்கு. இரட்டை என்ஜின் ஆட்சி ஆளக்கூடிய இந்த மாநிலத்துல தான் இவ்வளவு வரலாற்றுல இது வரைக்கும் நம்ம கேள்விப்படாத கிரியேட்டிவா கற்பனை நாடுகள்ல எல்லாம் கூட உருவாக்கி இப்படி ஒரு முறைகேடு நடந்திருக்கு. இதே போல இன்னொரு முறைகேடு நம்ம வந்து குஜராத்ல கேள்விப்பட்டோம். அங்க வந்து போலி டோல்கேட் வந்து ஓபன் பண்ணியிருக்காங்க. அந்த டோல்கேட் மூலமாக ஒரு நாளைக்கு லட்சக்கணக்கான வண்டிகள் கிடக்கும். அதுல வந்து அரசு அதிகாரிகளும் அந்த வழியில கடந்திருப்பாங்க. அவங்களுக்கு தெரியாம இருக்குமா அதிகாரிங்க அந்த வழியில போகும்போது வரும்போது இங்க ஒரு போலி டோல்கேட் இருக்கு என்று? ஆனாலும் லஞ்ச லாவண்யம் ஊழல் எந்த அளவுக்கு இந்த பிஜேபி அரசுல பெருக்கெடுத்து வெள்ளமாக ஓடுகிறது என்பதற்கு உதாரணம் தான் இந்த கலர் கலரா கண்டுபிடிக்கிறாங்கன்னு இல்லையா? என்னடா டிசைன் டிசைனா ரீல் விடுற அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. படத்துல தான் டைலாக் விடுவாங்க. அந்த மாதிரி இவங்க வந்து புது புது பேரா நாடுகளை கண்டுபிடிக்கிறாங்க, கடவு சீட்டுகளை கண்டுபிடிக்கிறாங்க. இப்படியெல்லாம் போலி முத்திரைகளை தயாரிச்சு இப்படியெல்லாம் இந்த யாரு இதையெல்லாம் பண்றாங்கன்னு பார்த்தா பிஜேபி ஆள்ற மாநிலத்துல ஒரு போலி தூதரகமே வச்சு நடத்திட்டு இருக்கிறவங்களால எப்படி ஒரு அரசாங்கத்தால இது கண்டுபிடிக்க முடியாம போனது அப்படின்னா, அரசாங்க சப்போர்ட் இல்லாம போலி தூதரகம் நடத்தவே முடியாது. ஏன்னா தொழிலதிபர்கள்லாம் எல்லா இடத்துலயும் வந்து கான்டாக்ட் வச்சுட்டு இருப்பாங்க, அரசாங்கத்தோட எல்லாத்துக்கூடயும் கான்டாக்ட்ல இருப்பாங்க. இப்ப ஏழை மக்கள்னாக்க இப்போ தூதரகம்னா என்னன்னு தெரியாது, அவங்க போய் ஏமாறத்துக்கு வாய்ப்பு இருக்கு. ஏழை மக்களால அங்க தூதரகத்துக்கு போக வேண்டிய வேலையே இல்லை. ஏன்னா ஏழை மக்கள் அங்க வந்து பணக்காரர்கள் ஏழை மக்களுக்கும் பணத்துக்கும் சம்மந்தமே இல்லை. இங்க கோடிக்கணக்கில் புரளக்கூடிய இடங்கள், பெரிய பெரிய ஹையர் ஆஃபீஸர்ஸ்லாம் வர இடம். அப்போ வந்து பெரிய பெரிய தொழிலதிபர்கள் தான் இவங்களோட கான்டாக்ட் இருப்பாங்க. அப்படின்போது அப்போ எந்த அடிப்படையில தொழிலதிபர்களை நம்பி ஏமாறுறாங்க, ஒரு போலி தூதரகத்தை நம்பி ஏமாறுறாங்க அப்படின்னாக்க, அப்ப அவர் வந்து எந்த அளவுக்கு அந்த ஆவணங்களை வந்து ரியாலிட்டியை எல்லாம் தயார் பண்ணியிருப்பாரு. அங்க இருக்க அந்த ஹர்ஷவர்தன்ற நபர், அங்க இருக்கிற அந்த அரசு அதிகாரிகள் இவருக்கு துணை இல்லாமல் இவ்வளவு பெரிய ஒரு நிறுவனத்தை நடத்த முடியுமா? அப்போ ஆளுங்கட்சி இவங்களுக்கு வந்து உடந்தையா இல்லாம கட்டாயம் இந்த வேலையை செய்ய வாய்ப்பே இல்லை. அதனாலதான் ஃபர்ஸ்ட்லேயே சொன்னேன், இந்த வாஷிங் மிஷின் ஒண்ணு வச்சிருக்காங்க இந்த கட்சியில இருந்து ஊழல் பண்ற அரசியல்வாதிகளை எல்லாம். இந்த பிஜேபின்ற கட்சிக்குள்ள போயிட்டா, பிஜேபியே ஒரு வாஷிங் மிஷின் தான், அந்த கட்சிக்குள்ள போயிட்டாக்க அந்த கட்சியில இருந்து இருக்கிறவங்கலாம் புனிதராயிருவாங்க. இப்படியெல்லாம் ஊழல் செய்யறவங்க தான் ஊழல் செய்த ஒழிக்க வந்த பிரதமர்னு பிரதமரை பார்த்து சொல்றாங்க. அவங்க மாநிலங்கள் எல்லா இடத்துலயும் புது புது ஊழலா கண்டுபிடிப்பாங்க, அரசாங்கத்தை நடத்துவாங்க. ஒரு பக்கம் டோல்கேட்டை நடத்துவாங்க, ஒரு இடத்துல ஆர்டிஓ ஆஃபீஸே நடத்திட்டு இருந்தாங்க. இது எல்லாம் பிஜேபி ஆளக்கூடிய மாநிலங்கள்ல நடக்கக்கூடிய ஊழல்கள். இன்னும் என்னென்ன ஊழல்கள், ஏன்னா அங்க மலிஞ்சு போயிருக்காங்க, ஒரு அரசாங்கம் சிஸ்டமேட்டிக்காவே செயல்பட இல்லை. இன்னும் என்னென்ன ஊழல்கள் மலிஞ்சு போயிருக்குன்னு வந்துகிட்டே இருக்கும். இந்த காணொலியை பார்த்துட்டு இருக்கிறவங்க இந்த கலர் கலரா ரீல் ஓடுற மாதிரி இவங்க வந்து கலர் கலரா நாடுகளை கண்டுபிடிக்கிறாங்க. கிரியேட்டிவிட்டியா போலி நாம இது வரைக்கும் கேள்விப்படாத நாடுகள்லாம் கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க. இது குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்னன்னு சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.